ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் 29/3/2025 இரவு 9:41 மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் 15ஆம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல 29ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட 20/2/2028 வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம், இடையிலே ஒரு 4 மாதத்தை தவிர்த்து பார்த்தால் 3 ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது 2 குரு பயிற்சிகளையும் ராகு கேது 2 ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். மேஷ ராசிக்கு சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாள் 11இல் இருந்தார். 3, 6, 11 என்கின்ற இடம் சனி பகவானுக்கு மிக மிக அற்புதமான இடம். அந்த வகையிலே 11இல் இருந்த சனி பகவான் பலருக்கு நன்மைகளை செய்தார் என்பது உண்மை. அதே வேளையில் பலருக்கு நன்மைகளை செய்யவில்லையும் என்பது உண்மை. அதற்கு அடிப்படை காரணம் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடந்தது, அதாவது கடகத்திற்கு. அதனால் பலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் சங்கடங்கள், நஷ்டங்கள், இடமாற்றங்கள், உடல் நலிவு எல்லாம் ஏற்பட்டது. 11இலே வந்த சனி பகவான் அத்தனை பேருக்கும் நன்மை செய்தாரா என்றால் இல்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். அது மட்டும் இல்லாமல் 10 கூடியவர் 11இலே இருந்தார், அது ஒரு வகையில் நன்மைதான். இருந்தாலும் 10ஆம் வீட்டிற்கு ஏழரை சனி நடந்த காலத்தினால் ஒவ்வொரு வீட்டிற்கும் வைத்து பார்க்கும்போது 10ஆம் வீட்டிற்கு ஏழரை சனி நடந்த காலத்தினால் பெரிய அளவில் வளர்ச்சி அடையவில்லை என்பதே பலருடைய அனுபவங்களாக இருந்ததும் என்பதும் உண்மை. மேலும் பலவிதமான சங்கடங்கள் இருந்ததும் என்பதும் உண்மை. அதற்கு காரணம், ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் மட்டும் முழுமையாக நல்லது செய்து விடாது, கெட்ட இடத்தில் இருந்தால் ஒட்டுமொத்தமாக கெடுத்து விடாது என்பது இந்த நுணுக்கத்தை சொல்வதற்காகத்தான் இந்த விளக்கத்தை சொல்ல இருக்கின்றோம். இப்போது உங்களுடைய ராசிக்கு 11இலே இருந்து 12லே வரக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் செய்வார் என்பதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் இங்கே சொல்ல ஆரம்பிக்கிறேன். சனி பகவான் ஒரு மனிதனுக்கு குறிப்பாக 3 முறை வருவார். பொதுவாக 3 முறை வருவது இயற்கை. 4 முறையும் 4வது மூன்றாவது முறை தாண்டியும் நாலாவது நோக்கியும் செல்லக்கூடிய வாழ்க்கையும் உண்டு. முதல் சுற்றில் வருகின்றவர்களுக்கு, அதாவது 25க்குள் வருகின்ற மேஷராசி ஏழரை சனி முதல் சுற்றில் இருப்பவர்களுக்கு ஒரு சில சங்கடங்களை தரலாம். அதாவது உடல்நலிவு, அல்லது இளையவர்களாக இருந்தால் பெரியவர்களுக்கு உடல்நலிவு, இளையவர்களாக இருந்தால் படிப்பில் தங்கு தடை, ஊர் மாற்றம், இடமாற்றம், படிப்புக்காக ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர்களுக்கு செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே 25-30 வயதிற்கு மேல் இரண்டாம் சுற்றாக இருந்தால் வாழ்க்கையில் திருமணம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, சம்பாதிப்பது, தொழில் ஆரம்பிப்பது, மிக பெரிய அளவிலே வளர்ச்சி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற பலவிதமான நல்ல விஷயங்கள் நடப்பதும் என்பது இரண்டாவது சுற்று சனி நடப்பவர்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக அமையும். மூன்றாவது சுற்றி 60 வயதிற்கு மேல், 50 வயதிற்கு மேல், 50-60 வயதிற்கு மேல் மூன்றாவது சுற்று ஏழரை சனி வருபவர்களுக்கு உடல் நலத்தில் ஒரு சில சங்கடங்கள், வைத்திய செலவுகள், விரைய செலவுகள், அவர்களுக்கும் இடமாற்றம், குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், தொழில் மாற்றம் வரக்கூடியது இயற்கை என்பதும் நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். 11இலே இருந்தக்கூடிய சனி ஒட்டுமொத்தமான எல்லாருக்கும் நன்மை செய்தாரா என்றால் செய்யவில்லை என்பதுதான் பெரும்பாலான கருத்தாக அமைகின்றது. அப்படிப்பட்டவர்களுக்கு 12இலே வரக்கூடிய சனி பகவான் பல வகையான நன்மைகளை செய்வார் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள். ஏழரை சனி வந்துவிட்டதால் ஒட்டுமொத்தமாக எல்லாமே கெட்டுவிடும் என்றது அர்த்தம் அல்ல. அவர் எந்தெந்த வீட்டிற்கு மறைகின்றாரோ அந்த வீட்டுக்கு ஒரு சில நன்மைகளும் ஒரு சில தீமைகளும் செய்வார். இயற்கையில் பாபகிரகமான சனி பகவான் ஒரு சிலர் வீட்டுக்கு மறைந்தாலும் பலவிதமான நன்மைகள் உண்டு. ஒரு சிலர் வீட்டுக்கு சாதகமாக மறையவில்லை என்றாலும் சாதகம் உண்டு என்பதை தான் நாம் இப்பொழுது விளக்க இருக்கின்றோம். 12இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார்? 12இல் சஞ்சரிப்பதினால் அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக 2ஆம் வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக 6ஆம் வீட்டிற்கும், 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டிற்கும் கிடைக்கப் போகிறது. அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் என்பதையும் விரிவாக விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டே 15/5 2இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 3இலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அடுத்தபடியாக 2026 ஜூன் மாதம் அவர் 4இலே உச்சமடைந்து 12இல் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பார். இந்த காலகட்டத்திலே 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 31/5 அன்று 11இலே வருவார். அந்த 11இலே வந்திருக்கக்கூடிய ராகுவை 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வார். இப்படிப்பட்ட மற்ற கிரக பலனையும் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி ராகு பயிற்சியும் எல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த சனி பயிற்சி பலனை நாங்கள் சொல்ல இருக்கிறோம். ஆக அவர் சனியினுடைய சஞ்சாரத்தினுடைய பலனும் சனியினுடைய பார்வையினுடைய பலனும் மற்றும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்ய போகிறார் என்ற விவரத்தையும் விரிவாகவும் நாம் இப்பொழுதும் பார்க்கலாம். முதலிலே 12இல் வந்திருக்கக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு அவர் 10, 11க்காய் உடையவராகி 12இலே சஞ்சாரம் செய்கின்றார். அதுவும் அவர் குரு வீடு. உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கின்றார். அவர் உங்களுக்கு முதலில் சுப விரயங்களை தருவார். எப்படிப்பட்ட சுப விரயங்களை தருவார் என்றால், முதலில் இளையவர்களுக்கு படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் தருவார். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய அமைப்புகளை இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் தருவார். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். எந்த விதமான சங்கடங்கள் இல்லாத அவர்கள் போய் சென்று படிக்கலாம். அதே வேளையில் அந்த இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் தசாபுத்தி சரியில்லை என்றால் தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கும் தவறுதலான நட்பின் மூலமாகவும் கெடுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நீங்கள் கவனத்தில் கொண்டு அவர்களை அதை நீங்கள் சரியான முறையில் அவர்களை கண்காணிக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் மறக்கக்கூடாது.
1000 தான் இருந்தாலும் முதல் ஏழரை சனி, முதல் சுற்று ஏழரை சனி என்பதால் இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக திருமணமானவர்களுக்கும் 25-30 வயதை கடந்தவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், சுபவீரியங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, தொழில் விருத்தி, தொழிலுக்காக முதலீடு செய்வது போன்ற எல்லாவித சுபவீரியங்களும் கட்டாயம் நடக்கும் என்பதே 12இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். அதுவும் குறிப்பாக படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உடனடியாக உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். குறிப்பாக 25இல் நிறைவேறவில்லை என்றாலும் சனி பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு 26இலே மாறுவார். அப்பொழுது ஒரு 9ஆம் பார்வையாக 12இல் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பூர்ணமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மற்றொரு விஷயம் என்னவென்றால், 12இலே வந்திருக்கக்கூடிய சனி நிச்சயமாக குடியிருப்பு மாற்றங்களை தருவார். பலர் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், பலர் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களையும் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், அதனால் கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு அமையும் என்பது உண்மையாகும். 12இலே வந்திருக்கக்கூடிய சனி ஒட்டுமொத்தமாக கெடுத்து விடுவார் என்பது அர்த்தமல்ல. நிச்சயமாக உங்களுக்கு கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் சுப கடன்களாக ஏற்படும் என்பதே உண்மையாகும். இவையெல்லாம் வாங்குவதற்கு எப்படி சாத்தியமாகும்? எனக்கு ஏற்கனவே கடன் இருக்கிறதே என்று பலர் கேட்கலாம். உண்மை. அதற்கு முக்கியமாக அவருடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அந்த 2ஆம் வீட்டிற்கு அவர் 9, 10 கூடியவராகி தான் வீட்டிற்கு 11இலே இருந்து 3ஆம் பார்வையாக பார்ப்பதனால் 2ஆம் வீட்டுக்கு வலிமை உண்டாகிறது. அது மட்டுமில்லாமல் 4ஆம் வீட்டிற்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக 11இலே இருந்த சனி பகவான் கடகத்திற்கு அஷ்டம சனியாக இருந்த காரணத்தினால் எந்த வீட்டிற்கும் 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை தருவார். அந்த வகையிலே 4ஆம் வீட்டிற்கு ஏழரை சனி, 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி விலகி விடுகிறது என்ற காரணத்தினால் சொந்த வீடு பாக்கியமும் வாகன பாக்கியம், இடம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் பூர்ணமாக கிடைக்கும். குறிப்பாக அடுத்த ஆண்டு 2026இல் குரு பகவான் உச்சமடைந்து சனியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பெரும்பான்மையானோருக்கு இடப்பெயர்ச்சியும் சொந்த வீடு, வண்டி, வாசல், வாகனங்களும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது என்ற காரணத்தினால் பல பேருக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது என்பதால் நிச்சயமாக அது நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது. அதற்கு முழு முக்கிய காரணம் சனி பகவானுடைய 3ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்ப்பதும், அந்த 2ஆம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான் 9, 10 கூடியவராக இருக்கின்றார் என்ற காரணத்தினால் 2ஆம் வீட்டை பார்ப்பதனால் குடும்பத்தில் சந்தோஷம், சுபவீரியங்கள் ஏற்படுவது, ஏதோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ பிரிவினையும் ஏற்படும். அது தற்காலிக பிரிவினை, சுப பிரிவினை, சண்டை சச்சரவு போட்டுக்கொண்டு பிரியக்கூடியதல்ல, சுபமாகவும் அன்பாகவும் பிரியக்கூடிய பிரிவினைகளும் ஏற்படலாம். காரணம் 2ஆம் வீட்டிற்கு 12இல் இருக்கின்ற காரணத்தினால் அவர் வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு சென்றால் அங்கிருந்து பணத்தை சம்பாதித்து குடும்பத்திற்கு அனுப்புவார்.
உள்ளூரிலே தொழில் செய்தாலும் தொழில் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் வரும். வரவுக்கு மீறிய செலவுகள் காத்திருக்கிறது என்பது உண்மை. அதன் மூலமாக நீங்கள் செலவுகளை கட்டாயம் கட்டுப்படுத்த வேண்டும். செலவுகள் அதிகமான பணம் வந்தால் பயனுள்ள வகையில் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக தன வருமானம் கட்டாயம் பல வகையில் வந்து கொண்டே இருக்கும். பணம் வந்தால்தான் செலவு செய்யும். இது வரவு பேரேடு, இது செலவு பேரேடு என்ற காரணத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு வரவுகள் கடந்த 2.5 ஆண்டுகளை காட்டிலும் இந்த ஏழரை சனியிலே அதிகமான வருவாய் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது உண்மையான விஷயங்களாகும். ரெண்டிலே இருந்த குரு பகவான் 3க்கு மாறினாரே என்றால் நிச்சயமாக அவர் பார்வை மூலமாக பலவித நன்மைகளும் காத்திருக்கிறது. நிச்சயமாக அதையும் நாம் பார்ப்போம். ஆக மேஷராசிக்கு சனி பகவான் 12இலிருந்தும் அவர் பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பல வகையான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. சுப வீரியங்களும் இடமாற்றங்களும் வெளியூருக்கு வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக குடும்ப விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலர் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே போய் சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும், அங்கே இருந்து பணத்தை இங்கே உள்நாட்டுக்கு அனுப்பி இங்கே வீடு வண்டி வாசல் வாகனங்கள் சுப முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தபடியாக அவருடைய பார்வை 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டிற்கு கிடைக்கும். இயற்கையான பாவகிரகமான சனி பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த 6ஆம் வீட்டிற்கு கன்னிக்கு அவர் 5, 6 கூடியவராக இருப்பதனால் கடன்கள், போட்டிகள், போராமைகள் எல்லாம் உங்களை விட்டு அகலும். கடன்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் கடனை நீங்கள் அடைத்து விடலாம். எதிரிகள் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். எதிரியை பற்றி கவலை இல்லை. போட்டியோ போராமையோ எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக சமாளித்து விடுவீர்கள் என்பதே உண்மையாகும். 6ஆம் வீட்டினுடைய கெடுபலங்கள் அதுவே வளர்ந்து அதுவே இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடும். அதனால் அதை பற்றி பெரிதாக நீங்கள் கவலைப்படுவதற்கு இல்லை. கடன்கள் கட்டாயம் உண்டாகும். அது அத்தனையும் சுபகடன்கள். மிக விரைவிலே அடைக்கக்கூடிய கடன்களாகத்தான் அது அமையுமே தவிர தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ வட்டி செலவுகளோ வைத்திய செலவுகளோ வட்டி செலவுகளெல்லாம் விரைய செலவுகளெல்லாம் வருவதற்கு வாய்ப்பில்லை. 6ஆம் வீட்டை சனி பார்ப்பதனால் 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பது தெளிவான விஷயமாகும். அடுத்தபடியாக சனி பகவான் 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 3இல் இருக்கக்கூடிய குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பார். இதில் என்ன என்றால் 9ஆம் வீட்டிற்கு உங்களுடைய ராசிக்கு 9, 10 கூடியவர்கள் தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் சனியும் குருவும். அவர்கள் சேருவதை விட பார்த்தால் பலன்கள் அதிகம். அந்த வகையிலே 9ஆம் வீட்டை பார்ப்பதனால் ஏழரை சனியை ஒரு பக்கம் இருந்தாலும் பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருப்பதனால் வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் மட்டும் அது உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தெய்வத்தினுடைய அருள், குலதெய்வத்தினுடைய அருள், மகானுடைய ஆசம், புனித நதிகளுக்கு சென்று நீராடக்கூடிய பாக்கியம், முன்னோருடைய சொத்து, குறிப்பாக விற்க முடியாத இந்த சொத்து நல்லபடியாக விற்று உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வரலாம். உங்களுக்கு உண்டான பங்கு பாகங்கள் வரலாம். தந்தையினுடைய சொத்தோ, தந்தையினுடைய முன்னாள் தாத்தா பாட்டியினுடைய சொத்தோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய முன்னோர்கள் சொத்து, பிதர்ராஜ சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சகல விதமான அதிர்ஷ்டங்களும் 9ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் மூலமாக பூரணமாக வரும் என்பது நிஜமாக நிதர்சனமாக தெரியக்கூடிய உண்மைகளாகும். அது மட்டுமில்லாமல் வருட ஆரம்பத்திலே மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் 12இலே இருப்பார். அந்த கிட்டத்தட்ட 60 நாள் வரை 12இலே ராகும் சனியும் சேர்ந்திருப்பார்கள். அந்த 60 நாளில் நீங்கள் பெரிதாக பெரிய நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இரண்டு பாப கிரகம் 12இல் இருப்பதினால் பெரிதாக உங்களுடைய பெரிய மாற்றமும் ஏற்றமும் வந்துவிடாது. 60 நாள் கழித்து 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 11க்கு வருவார். அப்போது ஒரு கிரகம் 12இலே இருந்தாலும் ஒரு கிரகம் 12இலே இருந்தது, ஒரு கிரகம் 11இலே இருந்தது. மீண்டும் அந்த அமைப்பு அப்படியே மாறுகிறது. ஆனால் ராகுவிற்கு சனி 11இலே இருந்த காலத்தில் குருவினுடைய பார்வை அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ராகு மாறிய உடனே 3இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ராகுக்கு கிடைப்பதனால் உங்களுடைய வெற்றிகள் மீண்டும் தொடர ஆரம்பிக்கும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதே வேளையில் 9ஆம் வீட்டிற்கு குருவினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் கிடைப்பதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. அது பிதுர்ராஜ சொத்துக்களோ அல்லது உங்களால் நீங்களே முயற்சி செய்து சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களோ, தந்தை வகையிலோ தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய நலம் விரும்பிகள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை வழிகாட்டியாக நிச்சயமாக அழைத்து செல்லும் என்பதே உண்மையாகும். ஆக சனி பகவான் சஞ்சாரத்தின் மூலமாகவும் பலவித மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்றமும் உண்டு. அவருடைய பார்வையின் மூலமாக 2ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் என்ன பலன்கள் என்பதை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை சனி பகவான் தரப்போகிறார் என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். 2ஆம் வீட்டை பார்த்து விட்டோம். 3ஆம் வீட்டிற்கு சனி பகவான் 10இலே இருக்கின்றார். 3ஆம் வீட்டிற்கு விரையாத வீட்டையும் பார்க்கின்றார். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பது தெளிவு. இளைய சகோதர சகோதரின் வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அவர்கள் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். அவர்களுக்காக நீங்கள் சுப விரயங்கள் செய்யலாம். 3ஆம் வீட்டிற்கு 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் அவர்கள் இளையவர்கள் சுய சம்பாத்தியத்தில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும். அவருடைய வாழ்வு வளம் பெறும். உங்களுக்கும் பயணங்கள் ஏற்படும். காரணம், 2இலே இருந்த குரு பகவான் 3இலே வர இருக்கின்றார். உங்களுடைய முயற்சியின் மூலமாகவும் உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறுவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. 3ஆம் வீட்டிற்கு 10இல் இருக்கக்கூடிய சனி பகவான் சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். முக்கியமாக மேஷராசிக்கு 4ஆம் வீடு கடக வீடு. கடந்த 2.5 ஆண்டுகளாக 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி இருந்த காரணத்தினால் பேரளவுக்கு 11இலே சனி பகவான் இருந்தாலும் 4ஆம் வீட்டின் மூலமாக மேஷராசிக்காரர்களுக்கு உடல் நலிவு, வைத்திய செலவு, பிள்ளைகள் வாழ்க்கையில் பெரிதாக எதுவும் நடக்கவில்லை என்று பெரியவர்களுக்கு கவலை, வட்டி செலவு, இடமாற்றம், குடியிருப்பு மாற்றம், வேலையில் இருப்பவர்களுக்கு சங்கடம் என்று பலவிதமான தொல்லைகளை 11இலே இருந்து சனி பகவான் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கொடுத்தார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அப்படிப்பட்ட சனி பகவான் கடகராசிக்கு அஷ்டம சனி நீங்கி இருப்பதினால் ராசிக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி மாறி இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக பூரணமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக உடல் ஆரோக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்களுடைய கனவுகள், ஆசைகள் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். நான்காம் வீட்டின் மூலமாக எவ்வளவு சுப விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனை சுப விஷயங்களும் நடக்கும். சுப விரயங்களும் நடக்கும். குறிப்பாக 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாளிலே உச்சமாவார். அப்போது நான்காம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். சனி பகவானும் கட்டாயம் கை கொடுப்பார். காரணம், நான்காம் வீட்டிற்கு ஒன்பதில் இருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும் என்பதும் தெளிவான உண்மையாகும். மேஷராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் எட்டிலே செல்ல இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டிற்கு அஷ்டம சனி என்பதுதான் இதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம் உங்களுக்கு. காரணம், சாதகமான தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் மூலமாக சுப விரயங்கள் வரலாம். படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் தற்காலிகமாக பிள்ளைகள் செல்லலாம். திருமணமாகலாம், குழந்தை பாக்கியம் நடக்கலாம். பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டுக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே மறையக்கூடிய சனி பகவான் பிள்ளைகள் வகையில் வேலைக்கு காலகாலத்துக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் நடக்கவில்லை, வேலை இல்லை, இல்லை பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகளால் கவலை, பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு அசிங்கம், அவமானம், ஏதோ ஒரு வகையில் சங்கடம் போன்ற இரண்டு விதமான பலன்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் பூரணமாக உள்ளது. காரணம், ஐந்தாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறையக்கூடிய காரணம், சாதகமான தசா புத்தியாக இருந்தால் அவர் எட்டிலே குரு பகவானுடைய வீட்டில் இருப்பதினால் சுப விரயங்களும் சுப பலன்களும் தற்காலிக சுப பிரிவுகளும் ஏற்படும். மாறாக இருந்தால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் அல்லாமல் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் அசிங்கம் அவமானங்களும் பிள்ளைகள் வகையில் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் இருவேறு பலன்களாக நீங்கள் நடைமுறையில் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம், எந்த வீட்டிற்கும் சனி பகவான் எட்டிலே மறைந்தால் அந்த வீட்டிற்கு சங்கடத்தை கொடுப்பார். அது சுபமா சுபம் அல்லையா என்பதை அவரவர் சொந்த ஜாதகத்தையும் வயதையும் பொறுத்த அமைப்புகளாக அது அமையும் என்பது தெளிவான விஷயங்களாகும். அதேவேளை ஆறாம் வீட்டிற்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை நாம் பார்த்து விட்டோம். மற்றபடியாக ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் ஏழாம் வீட்டிற்கு அவர் 4 5 கூடியவராகி 7க்கு 6இலே மறைகின்றார். அதே வேளையில் ஏழாம் வீட்டை 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது 15/5 மே மாதம் முதல் ஏழாம் வீட்டை பார்க்க இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் சனி பகவான் 6இலே மறைவதனால் ஏழாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு அவர் யோகாதிபதி என்ற காரணத்தினால் சாதகமான பலன்கள் கொடுப்பதற்கும் இந்த இடத்தையும் நாம் இரண்டு விதமான பலன்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு பார்வையின் மூலமாக ஏழரை சனி நடக்கின்ற காலத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், சொத்து சுகங்கள் வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். சாதகம் இல்லாமல் இருந்தால் ஏழாம் வீட்டிற்கு 4 5 கூடியவர் ஆறிலே மறைந்த காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சங்கடங்கள், சர்ச்சைகள், உடல்நலிவு, வைத்திய செலவு, போட்டி, போராமை, தற்காலிகமான பிரிவு, ஏதோ ஒரு வகையில் பிரிவினை, ஏதோ ஒரு சின்ன விஷயத்திற்காக சண்டை போட்டுக்கொண்டு பிரிவது போன்ற விஷயங்களும் நடக்கலாம். சாதகமாக இருந்தால் தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ சுப பிரிவுகளாகவும் நடக்கலாம். ஆக குரு பகவானுடைய பார்வையாலும் அந்த வீட்டிற்கு அவர் யோகாதிபதி என்ற காரணத்தினாலும் நன்மைகளும் நடக்கலாம், நன்மை அல்லாத விஷயங்களும் நடக்கலாம் என்பதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகவும் ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் தரக்கூடிய அமைப்புகளாக அமைகின்றது.
அதே வேளையில் 7க்கு 5 ராகு இருந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் 5ஆம் வீட்டின் மூலமாக 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். 8ஆம் வீட்டிற்கு அவர் 4இலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டிற்கு கடந்த காலத்திலே 8க்கு 4இலே இருந்தார், இப்பொழுது 8க்கு 5இலே இருக்கின்றார். ஆனால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவில் பாதிக்காது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். 9ஆம் வீட்டை நாம் பார்த்துவிட்டோம். 10ஆம் வீட்டிற்கு 3இலே இருக்கின்றார். 10ஆம் வீட்டிற்கு மகரத்திற்கு பூரணமாக ஏழரை சனி விட்டுவிட்டது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதே தவிர 10ஆம் வீட்டிற்கு தொழில் ஸ்தானத்திற்கு பூரணமாக ஏழரை சனி விட்டுவிட்டதால் ஏழரை சனி காலத்தில் பலர் ஏழரை சனியிலே பலர் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய கோட்டீஸ்வரர்களாக ஆகக்கூடிய பல ஜாதகர்களையும் பல மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். அதற்கு அடிப்படை காரணமே இந்த ஒரு நுணுக்கமான விஷயங்களால், இந்த ஒரு நுணுக்கமான விஷயத்தில் தான் அவர்கள் ஆகின்றார்கள். காரணம், ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது 10ஆம் வீட்டிற்கு 3இலே சனி சஞ்சரிப்பார். 10ஆம் வீட்டிற்கு அவர் பூரணமாக ஏழரை சனி விலகிவிட்டது. அந்த ஒரு காரணத்தின் மூலமாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் பலருக்கு வருவது இதுதான் ஒரு முக்கியமான காரணம். ஏழரை சனி நடக்கின்ற காலத்தில் உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி மேஷ ராசி, அதே அவர்கள் கன்னிகா லக்னமோ மகர லக்னமோ அல்லது கும்ப லக்னமோ இருந்து சுக்கிரதசை சுக்கிரன் வலிமையாக குரு சம்பந்தத்தோடும் வலிமையாக இருந்து தசை நடந்தால் இப்படிப்பட்ட ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்திலே மிக பெரிய அளவிலே கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக மொத்தமாக 10ஆம் வீட்டிற்கு பூரணமாக ஏழரை சனி விட்டுவிட்டதால் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை தொழில் சாதிப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதற்காக அதிகமான வேலை சுமை பளுச்சுமை இருக்கும். வெளியூர் செல்வது, வெளிநாடுகள் சென்றது, அடிக்கடி பிரயாணங்கள் நடப்பது போன்ற விஷயங்களெல்லாம் பலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் புதிய முதலீடுகள் செய்து தேவையில்லாமல் மாட்டிக்கொள்வதும் நஷ்டங்கள் ஆவதும் இருவேறு பலன்களாகும். இதையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பலர் எல்லோரும் ஏழரை சனியில் கெட்டுவிட்டார்கள் என்று சொல்ல முடியாது, எல்லோரும் கோட்டீஸ்வரர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதையும் சொல்ல முடியாது. அதற்குண்டான நுணுக்கமே ஏழரை சனி 10ஆம் வீட்டிற்கு பூரணமாக விலகிவிட்டது என்பதால் சொந்த ஜாதகம் சரியில்லாத காரணத்தினால் ஏழரை சனியும் கூடிவிட்டதனால் அப்படிப்பட்டவர்கள் ஏழரை சனியில் புதிய தொழிலிலோ செய்கின்ற தொழிலோ நஷ்டம் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது ஆணித்தரமான எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய உண்மைகளாக பலருடைய அனுபவங்களாக அமையப்போதும் என்பதே உண்மையாகும். இதையும் நாம் இரண்டு விதமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 11ஆம் மீட்டருக்கு 11 இருந்து 11ஆம் மீட்டருக்கு மூத்த சகோதர ஸ்தானத்திற்கு ஜென்மசனி விலகி 11ஆம் மீட்டருக்கு 2 இருந்து 11ஆம் மீட்டருக்கு 4ஆம் மீட்டரை பார்ப்பதனால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் சந்தோஷங்களும் பூர்ணமாக ஏற்படும். 11ஆம் வீட்டிற்கு 4 கூடியவர் சனி சம்பந்தப்படுவதனால் அந்த வீட்டிற்கு அவர் யோகாதிபதி என்பதனால் அண்ணனோ அக்காவுக்கோ திருமண வாழ்க்கை, பொருளாதார உயர்வு, சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது போன்ற அத்தனை விதமான சுபவீரியங்களும் நல்லதும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அனுபவிப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே தெளிவான உண்மையாகும்.
அவர் ராசிக்கு 12இலே இருப்பதை நாம் முதலிலே பார்த்து விட்டோம். ஆக ஒட்டுமொத்தமாக 12இலே மேஷ ராசிக்காரர்களுக்கு 12இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்றமும் மாற்றமும் குடியிருப்பு மாற்றமும் அலுவலக மாற்றமும் வீடு மாற்றமும் வெளியூர் செல்வது வெளிநாடு செல்வது போன்ற வகையான பலன்கள் கட்டாயம் நடந்தே தீரும். அதே வேளையில் 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி விட்டிருப்பதால் பலருக்கு புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், செல்வ சேர்க்கை என்று பலவிதமான நன்மைகளும், 6ஆம் வீட்டை பார்ப்பதனால் கடன் நிவர்த்தி போன்ற விஷயங்கள் பலவிதமான நல்ல விஷயங்களும் கட்டாயம் நடைபெறும். ஏழரை சனியில் இருப்பதனால் வரவுக்கு மீறிய செலவுகளும் தேவையற்ற வீண் அலைச்சல்களும் உடல்நல பாதிப்புகளும் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏழரை சனி வந்துவிட்டதால் மொத்தமாக மேஷராசிக்காரர்கள் கெட்டுவிடப் போகிறார்கள் என்பது நிச்சயமாக அர்த்தமல்ல. அது குருவின் வீட்டில் இருக்கிறார். அதுவும் அடுத்த ஆண்டு குரு பகவானால் பார்க்கப்படுகின்ற சனி பகவான் இந்த ஆண்டே 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 11க்கு வந்து 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்ய போகின்றார். ஆக மேஷராசிக்காரர்கள் பெரிய அளவில் ஒரு சில சங்கடங்கள், அது முதலில் சொன்னது போல முதல் சுற்று நடப்பவர்களுக்கு தான் அதிகமான சங்கடங்கள் இருக்கும். படிப்பில் தடை, இளைஞர்களுக்கு ஒரு சில தடைகள், உடல் உபாதைகள் எல்லாம் இருக்கும். மற்றவர்களுக்கு பெரிய சங்கடங்கள் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை, ஜோதிட உண்மையாகும். ஆக மேஷராசிக்காரர்கள் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதுவும் இருந்தால் ஆரம்பத்திலே ஓராண்டு காலத்துக்கு தான் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும். குரு மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்திற்கு வந்துவிட்டால் அந்த சனிப்பெயர்ச்சியை 12இல் இருக்கக்கூடிய சனி பகவானே பலவிதமான நன்மைகளும் யோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதலில் ஓராண்டு காலத்தை நீங்கள் கடந்து விட்டாலே ஏழரை சனியினுடைய பாதிப்பு பெரிய அளவிலே நிச்சயம் இருக்காது என்பதே உண்மையாகும். அதனால் ஏழரை சனி பற்றி பெரிதாக மேஷராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதே சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்கின்ற துல்லியமான உண்மைகளாகும். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனிப்பெயர்ச்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனிப்பெயர்ச்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள், குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு, உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.